Tiruvannamalai மாவட்டம் Vandavasi அருகே பட்டா கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, விவரிங்க.
நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் Vandavasi அடுத்த எஸ்.மோட்டூர் கிராமத்தை சேர்ந்த 15க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீட்டு உபயோகப் பொருட்களை தலையில் சுமந்து கொண்டு பட்டா கேட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Vandavasi அடுத்த எஸ்.மோட்டூர் கிராமத்தில் 3 தலைமுறைக்கு மேலாக 15க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கென்று முறையாக பட்டா இல்லாத காரணத்தினால் மின்சார வசதி, குடிநீர் வசதி போன்ற ஏதும் இல்லாமல் விஷ ஜந்துக்கள் மற்றும் தேளு, பாம்புகள் போன்றவற்றிலும் போராடி வருகின்றனர். இதற்காக முறையாக பட்டா கேட்டு 10க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக போராடி வரும் நிலை கடந்த ஜூன் மாதம் 15 நாட்களுக்குள் பட்டா தருவதாக Vandavasi வட்டாட்சியர் அலுவலகத்தில் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை. எனவே பட்டா வழங்காத வட்டாட்சியர் நிர்வாகத்தை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறுவதற்காக தனது வீட்டு பொருட்களை விறகு, ஆடு, எலி போன்ற பொருட்களுடன் தாலுகா அலுவலகத்தில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தால் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
கள விவரங்களை விவரித்தமைக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.